வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உண்மையிலேயே ஆல்கஹால் ஆண்களின் ஆண்மையை பாதிக்குமா? ஆல்கஹால் என்பது ஒரு மன அழுத்த பானமாகும். இதில் உள்ள ஏராளமான உட்பொருட்கள் உடலை நச்சடைய செய்கின்றன. குறிப்பாக ஆல்கஹால் உடலில் உள்ள சுரப்பிகளையும் பாதிப்பதோடு ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் அளவையும் பாதிக்கிறது. மேலும் ஆல்கஹால் உடலின் பல்வேறு இயக்கங்களை தாமதப்படுத்தும். சொல்லப்போனால் உடலின் பல செயல்களின் தடையை உண்டாக்கும். இப்போது ஆல்கஹாலை ஆண்கள் குடித்தால் அது ஆண்களின் ஆண்மையை எப்படி பாதிக்கும் என்பதை தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். உண்மை 1. ஆண்கள் ஆல்கஹாலை பருகினால் அது அவர்களின் பாலியல் இயக்கத்தை பாதிப்பதற்கு காரணம் ஆல்கஹால் டெஸ்டோஸ்டிரோன் அளவில் சரிவை ஏற்படுத்துவதால் தான். உண்மை 2. எப்போதாவது ஒரு பெக் அடித்தால் டெஸ்டோஸ்டிரோன் அளவு பாதிக்கப்படாது. ஒரே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக குடித்தால்தான் இதில் பெரிய அளவில் சரிவு ஏற்படும்.
TV.com.
உண்மை 3. யார் ஒருவர் வாரத்திற்கு 3 முறைக்கு மேல் குடிக்கிறார்களோ அவர்களது டெஸ்டோஸ்டிரோன் அளவு மோசமாக பாதிக்கப்படும். இதனால் உறவில் ஈடுபடும் போது விரைப்புத்தன்மை பிரச்சனையால் பெரிதும் அவஸ்தைப்படக்கூடும். உண்மை 4. பொதுவாக மது அருந்திய பின் உடல் ரிலாக்ஸ் ஆனது போல் உணர்வோம். ஏனெனில் குடித்த பின் மூளை பீட்டா ஓபியோட் என்டோர்பின்களை வெளியிடும். இருந்தாலும் அவை டெஸ்டோஸ்டிரோன் கூட்டு சேர்க்கையை பாதிக்கும். உண்மை 5. ஆல்கஹால் இனப்பெருக்க பகுதியில் உள்ள குறிப்பிட்ட செல்கள் மற்றும் திசுக்களை பாதிக்கிறது. இதோடு டெஸ்டோஸ்டிரோன் அணுக்களையும் பாதிக்கிறது. உண்மை 6. ஆனால் எதையும் அளவாக எடுத்தால் அதனால் நன்மைதான் விளையும் என்பதை மறவாதீர்கள். அப்படிதான் ஆல்கஹாலை அளவாக குடித்தால் டெஸ்டோஸ்டிரோன் அளவு தற்காலிகமாக அதிகரித்து உறவில் சிறப்பாக ஈடுபட உதவும். எனவே காதல் வாழ்க்கை சிறக்க முடிந்த அளவு மதுவை தவிர்த்திடுங்கள். இல்லாவிட்டால் எப்போதாவது ஒரு பெக் மட்டும் குடியுங்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.